ஏய் பொண்டாட்டி, என்னடி இப்போதான் குளிச்சுட்டு வரியா?
ஆமாங்க, இப்போதான் குளிச்சுட்டு வரேன். ஏன்?
இல்லை இல்லை, இப்போதானே குளிச்ச, அதான் கேட்டேன்.
என்ன ரகு, பேச்சு ஒன்றும் சரியில்லை, அங்கேயே நில்லுங்க.
ஏண்டி சும்மாவே முடியத்துவ. இன்னைக்கு வேற ஒரே அழகா இருக்க, பக்கத்தில் வரட்டுமா?
ஹோய், ஹாஸ்பிட்டலுக்கு டைம் ஆச்சுல, கிளம்புங்க.
ஏ லூசு, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு இன்னமும் அதை சொல்லிட்டு இருக்க.
ஹலோ, கல்யாணம் ஆனால் வேலைக்கு போகக்கூடாது ஒன்றும் கிடையாது, போங்க ஒழுங்கா.
போய்க்கலாம் போய்க்கலாம். ரம்யா, நான் என்ன சொல்ல வரேன்னா.
என்னங்க, போங்க ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புங்க.
நான் இன்னைக்கு லீவ் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
டேய் வேணாம்.
முடியவே முடியாது. இன்னைக்கு நான் போக மாட்டேன்.
என்ன உங்களோட காலங்கத்தில் வம்பா போச்சு.
ஏய் என்னடி, நீ என் பொண்டாட்டி தானா?
பொண்டாட்டி தான் இல்லைன்னு யார் சொன்னா? அதுக்குன்னு காலையிலேயே தான்.
இங்கே பாருடி, ரொமான்ஸுக்கெல்லாம் காலையில் மதியானம் நைட்டுன்னு இந்த மாதிரி நேரம் காலம்லாம் பார்க்கக்கூடாது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம். ஓகேவா ரம்யா?
சாப்பா முடியல.
நானும் தான் சொல்கிறேன், இன்னும் முடியலை.
நான் கீழே போய் காஃபி போட்டுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ இப்போ இங்கே தான் இருக்கணும்.
ரகு, என்கிட்ட நீங்கள் அடி வாங்க போகிறீங்க
அப்படின்னு தான் நானும் சொல்கிறேன். அடிக்க மாட்டேன்டி.
என்னங்க போங்க, விளாடாதீங்க. என்னங்க விடுங்க, காலங்கத்தாலேவா வேணாம்.
எனக்கு வேணுமே.
டேய் அடி வாங்கிடுவடா, இறக்கி விடு.
நீ வேணாம் வேணான்னு சொல்லும்போதே தெரியுது.
என்ன தெரியுது? இறக்கி விடுங்க ப்ளீஸ்ங்க. காலங்காத்தால குளிச்சுட்டு வந்துட்டேன், திருப்பியும் போய் குளிக்கணும் ப்ளீஸ்ங்க.
முடியாது பொண்டாட்டி.
டேய் ப்ளீஸ் ரா, இறக்கி விட்றான், என் செல்லலை.
இல்லை.
உங்களுக்கு ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு வேறு நேரமே இல்லையா? காலங்காத்தால குளிச்சுட்டு வந்துட்டா என்னை திருப்பி குளிக்க வைக்கிறீங்க.
திரும்ப போய் குளிச்சா என்னடி? சரி விடு, ரெண்டு பேரும் சேர்ந்தே குளிக்கலாம்.
ஐயோ தலை வேற ஈரமாக இருக்குது, ப்ளீஸ் இறக்கி விடுங்க. மாமாக்கு இது வந்துட போகிறாரு.
இங்கே பாரு ரம்யா, கல்யாணம் ஆன எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்க. யாரும் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும். புரிஞ்சுதா? உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
எனி டைம் ரொமான்ஸ் தானாங்க.
ஏ லூசு, நீ என்னோட பொண்டாட்டி, உன்னை ரொமான்ஸ் பண்ணாமல் வேற என்ன பண்ண சொல்கிற?
ம் சரி சரி, சொன்னால் கேட்க மாட்டீங்க.
அப்போ உனக்கு ஓகே அப்படிதானே?
சி போங்க.
பாடுறா, ரம்யாவுக்கு வைக்க வந்துடுச்சு அப்படின்னா. ம் ம்
இப்போ பாருங்க, உங்களால் 2 டைம் குளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு நீங்கள் பண்ண வேலை.
பாரு, ஒரு நாளுக்கு 10 டைம்னாலும் குளிக்கணும். என்ன நான் சொல்கிறது புரிஞ்சுதா?
ஆளை விடுங்க, நான் கீழே போகிறேன். உங்கள் கூட எல்லாம் நம்மளால பேச முடியாதுப்பா.
ஏ இரு ரம்யா, ஏன் அதுக்குள்ள போற? கொஞ்சம் இந்த தலையை மட்டும் தட்டி விட்டு போறியா?
எதுக்கு மாடி 3வது டைம் குளிக்கிறக்கா? ஒன்றும் வேண்டாம், உங்கள் தலையை தவிட்டுனா தவிட்டுங்க, தவிட்டாடி அப்படியே ஈரத்தோட இருங்க. எனக்கு கீழே போகிற வேலை இருக்குப்பா.
போடி போ, திருப்பி இங்கே தானே வரணும், அப்பா பார்த்துக்கிறேன்.
நீங்கள் ரெடி ஆகுங்க, நான் காஃபி போட்டு வரேன்.
சரிடி, போயிட்டு வா. இவளோட லூசு லூசு நினைச்சாலே சிரிப்பு தான் வருது.
ஐயா எங்கய்யா வெளியே கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்க்க போகிறேன். ஏம்மா?
ஐயா உன் பொண்டாட்டி வானதி இப்படி ஜெயிலில் இருக்கா, நீ பாட்டுக்கு உன் வேலையே கதின்னு கிடக்குற. போய் அவளை ஒரு எட்டு பார்க்கலாம், எப்படி வெளியே கொண்டு வந்து ஏதாவது யோசிக்கிறியா? நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருக்க, என்னதான் பண்ணலான்னு இருக்கப்பா?
இங்கே பாருங்கம்மா, அவளை பற்றி தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க, நானே கடுப்பில் இருக்கேன்.
ஐயா அவ பண்ணது தப்புதான், இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக ஜெயில இருந்து போய் விட்டுற முடியுமா சொல்லு பார்க்கலாம்? இந்த வீட்டோட மருமக உன் பொண்டாட்டி, இதெல்லாம் நீ பார்க்க வேண்டாமா?
பாருங்கம்மா, தயவு செஞ்சு அவளை பற்றி என்கிட்ட பேசாதீங்க.
ஐயா என்ன நக்கலி பிள்ளை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு ஏன்னா ஏனா தானா பேசிட்டு இருக்க? என்ன நினைச்சிருக்க மனசுல?
நான் நினைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், தயவு செஞ்சு நீங்கள் இனி வானதி பற்றி என்கிட்ட பேசாதீங்க.
இவ வேற வந்துட்டாளா, இனி நம்ம எந்திரிச்சு போக வேண்டியதான்.
ஆமா, நான் கிளம்புறேன்.
அங்கிள் ஒரு நிமிஷம். சரிப்பா நான் ரூமுக்கு போறேன், நீ அப்புறமா வா.
சரிம்மா, போங்க.
இவளை பார்த்தாலே எரிச்சலாக தான் இருக்கு. சரி நம்ம உள்ளே போவோம்.
கெமாடி சொல்லுமா.
குட் மார்னிங் அங்கிள், நான் காஃபி போட போகிறேன், அதான் உங்களுக்கு வேணுமான்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
கெமாடி, நீ காஃபி எல்லாம் போடுவியா? பரவாயில்லையே.
ஆ தெரியும் அங்கிள், காஃபி போட தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கவும் தெரியும்.
பரவாயில்லையேம்மா, காஃபி போடுறதே பெரிய விஷயம்தான், நீ சமைக்கவும் செய்வேங்கிறிய, ஆச்சரியமா தான் இருக்கு.
ம் தெரியும் அங்கிள். சரி இருங்க அங்கிள், நான் காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
இல்லைம்மா, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க தான் போறேன், நான் இங்கேயே குடிச்சுக்கிறேன். பரவாயில்லம்மா, நீ வேணா போய் போட்டு குடி.
சரிங்க அங்கிள். அங்கிள் அப்புறம் ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுமா கண்ணு, என்ன?
சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் இதை சொல்லலாமான்னு தெரியல.
கெமாடி, இந்த வீட்டோட மருமகனி, உனக்கு சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. என்னடாமா எதுனாலும் சொல்லுங்க.
அங்கிள் என்னதான் ஆண்டி தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க இவ்வளோ நாள் ஜெயிலில் இருக்காங்க, பாவம் இல்லையா? அவங்கள ஏன் அங்கிள் வெளியே கொண்டு வரதுக்கு எந்த ஒரு முயற்சியும் பண்ண மாட்டேங்கிறீங்க?
<laughs> அது நீ வெளியே இருந்து பாக்குறமா, உள்ள இருந்து பாக்குற எங்களுக்கு தான் தெரியும் அவ ஆடுன ஆட்டம் என்னன்னு.
பரவாயில்ல அங்கிள், தப்பு பண்ணவங்க என்னைக்கு திருந்தவே மாட்டாங்களா? இல்லை அவங்களுக்கு மன்னிப்பு தான் கிடையாதா? ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அங்கிள்?
நான் ஒன்னும் அவளை ஜெயிலு பிடிச்சி போடலாமா? அவன் பண்ண தப்புக்கு தான் ஆண்டவனா பார்த்து அவனுக்கு கூலி கொடுத்துருக்கான், அதான் அனுபவிக்கிறா.
அங்கிள் நடந்தது நடந்துடுச்சு, அவங்க பாவம் இவ்வளோ நாள் ஜெயிலில் இருக்காங்க, நீங்கள் ஏதாவது வக்கீல் ஏற்பாடு பண்ணி வெளியே கூட்டிட்டு வாங்க அங்கிள், பாவம் இல்லை அவங்க.
<laughs> நீ அவளுக்கு பாவம் பார்க்குற, அவன் இங்க வந்தானா உன்னை வாழவே விட மாட்டா. என்னத்த சொல்றதோ.
இங்கே பாருங்க அங்கிள், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் ஆண்டியை மாற்றிடுவேன்.
செம்மடி, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. ஆனா அந்த ராட்சசி கொடையில குப்பை கொட்டுறது கஷ்டமா. அவ இருக்கட்டும் விடு.
ப்ளீஸ் அங்கிள், எனக்காக போய் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க.
என்னம்மா நீ சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறியே.
போங்க அங்கிள், எனக்காக ஒரு டைம் போய் ஸ்டேஷனில் பேசி பாருங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க.
சரிம்மா, நீ இவ்வளோ தூரம் சொல்ற, உன் சந்தோஷத்துக்காக நான் போறேன். ஆனா வந்து இங்க ஏதாவது ஆட்டம் ஆடினானா எனக்கு தெரியாது, நீ தான் பாத்துக்கணும்.
சமாளிச்சுக்கலாம் அங்கிள், போயிட்டு வாங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
உங்களுக்கு மதியானம் லஞ்ச் ஏதாவது பண்ணி வைக்கட்டுமா அங்கிள்?
இந்த மாதிரி அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீ அதை இதையும் இழுத்து போட்டு எதையும் செய்யாத. நீ நிம்மதியாக ரெஸ்ட் எடுத்து சந்தோஷமா இரு, அதுதான் வேணும். அப்புறம் என்கிட்ட பேசுன மாதிரி போய் ரகுக்கிட்ட சொல்லிடாதம்மா. அவன் அவங்க அம்மா மேல ரொம்ப கோவத்துல இருக்கான்.
தெரியும் அங்கிள், அவர்கிட்ட நான் ஆல்ரெடி பேசினேன். அவர் ஏனோ தானோன்னு தான் பதில் சொன்னார். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் பேசல. சரி உங்ககிட்ட பேசலான்னு தான் பார்த்தேன். அப்புறம் நீங்கள் வெளியே போயிட்டே இருந்தீங்க. இப்போ தான் பார்க்க முடிஞ்சுது.
ஆமாம்மா, ரெண்டும் பார்க்க தான் போயிட்டு இருக்கேன். சரி, நீ சொல்றதுக்கோசரம் இன்னொரு முயற்சி பண்ணி பார்க்கறேன். ம், நல்ல பிள்ளையா தான் இருக்க. சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க அங்கிள், போயிட்டு வாங்க. பாத்திரம் வேற எது எங்கே இருக்குன்னு தெரில. இதையே வச்சிருக்கோம், பால் கெட்டு போகாமல் இருக்கணும். சரி, எப்படியோ இன்னைக்கு காஃபியை போட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் சமைக்கிறது தான் என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் வேற சமைக்கவே வேண்டாம்னு சொல்கிறாரு. எல்லாரும் எப்படி சாப்பிடுவாங்க? எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. சரி, அப்புறமா பார்க்கலாம். இப்போதைக்கு ஃபஸ்ட்டு காஃபி போட்டு குடிக்கணும். தலை வலிக்குது. துண்டு வேற ஈரத்தோடையே தலையை கட்டியிருந்தாலும் அப்படி தலை வலிக்குது. காஃபி போட்டாதான்ப்பா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஐயோ, இவங்களா? இவங்க எங்க இங்கே?
என்னாச்சு? என்னை பார்த்து ஒரு மாதிரி ஸ்டன்னாகி நிற்கிறீங்க.
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
<laughs> ஏங்க, எனக்கும் உங்களுக்கும் சேம் ஏஜ் தான். நீங்கள் என்ன பாப்போன்னே கூப்பிடுங்க.
திட்ட மாட்டீங்களே?
சாச்சா, நான் எதுக்கு திட்ட போகிறேன்? நீங்கள் ரகு அத்தானோட பொண்டாட்டி, நான் எதுக்கு உங்களை திட்ட போகிறேன்?
இல்லை, அன்னைக்கு ரொம்ப கோவமாக இருந்தீங்க. இன்னைக்கு என்னடானா கேஷுவலாக என்கிட்ட வந்து பேசுகிறீங்க, அதான் கேட்டேன்.
இல்லைங்க, நான் பொறுமையாக யோசிச்சு பார்த்தேன். ஆயிரம் தான் இருந்தாலும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் இனி உங்கள் லைஃப்பில் தலையிட்டு என்ன ஆப்பது சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
அடக்கடவுளே, என்னது இவங்க இவ்வளோ நல்லா பேசுகிறாங்க? நான் கூட இவங்க வில்லி மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நல்லா தான் பேசுகிறாங்களே.
ரம்யா.
ஆ, ஒன்றும் இல்லைங்க.
இப்போ தானே சொன்னேன், என்னை காவியானே கூப்பிடு.
நீயும் என்னை வா போனே கூப்பிடு.
சரி, ஓகே. <laughs> இனிமேல் நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
ஆ, ஃப்ரெண்டா?
ஏமா, நான்லாம் உன்னோட ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாதா?
சச்சா, நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. நீயும் நானும் ஃப்ரெண்டாக இருக்கலாம், எனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஓகே. அப்புறம் என்ன காஃபியாக போட்டுட்டு இருக்க?
ஆமாம் காவியா, காஃபி தான். உனக்கு போட்டு தட்டா?
வேண்டாம் வேண்டாம், உனக்கு எதுக்கு சிரமம்?
ஐயோ, இதில் என்ன இருக்கு காவியா? காஃபி போட்டு தரேன், இங்கே இரு.
சரி, உன்னோட விருப்பம். வேணாம், நான் மட்டும் கேட்கவா போறேன்?
பரவாயில்ல காவியா, இதில் என்ன இருக்கு?
ம், சரி ரம்யா.
நீங்கள் அத்தையை பார்க்க போகலையா?
போயிட்டு வந்துட்டேன் ரம்யா. அத்தையை எப்படியாவது சீக்கிரமாக வெளியே கொண்டு வரணும். அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துடுவோம்.
ஓ, ஓகே ஓகே.
ஏன் ரம்யா?
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
அப்புறம் ரம்யா, காஃபி போட்டு கொடுங்க. மதியானம் வர கடையில் தான் ஆர்டர் பண்ணும்.
ஏன் காவியா, வீட்டில் சமைக்கலையா?
எங்க வீட்டில் யாருக்கும் அதிகமாக சமைக்க தெரியாது. அத்தை ஜெயிலில் இருக்கிறது வந்து எல்லாரும் கடையில் வாங்கி தான் சாப்பிட்ருக்கோம். எனக்கு கடையில் வாங்கி வாங்கி சாப்பிட்டு வயிறுலாம் புண்ணாயிடுச்சு ரம்யா. என்ன பண்ணுறது? சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
காவியா, தப்பா தெரியலன்னு நான் சொல்லட்டுமா?
ம், சொல்லு ரம்யா.
இல்லை, நான் வேணா மத்தியானம் லஞ்ச் ரெடி பண்ணட்டுமா?
உண்மையாவா? உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
நீ என்னை வா போனே கூப்பிடு.
சாரி சாரி, பழக்க தோசை வந்துடுச்சு.
குக்கிங்லாம் பண்ணுவேன்.
வேண்டாப்பா, நீங்கள் சமைச்சீங்கன்னா அத்தான் திட்டுவார். எதுக்கு வம்பு, கடையிலே ஆர்டர் பண்ணிக்கிறோம்.
இல்லை பரவாயில்ல, அவர் தான் ஹாஸ்பிட்டல் கிளம்பிடுவார்ல, நான் சமைச்சு தரேன்.
இல்லை, உங்களுக்கு ரொம்ப உடம்பு வசதியாக இருந்ததுன்னா வேணாம், கடையிலே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அட விடு காவியா, இது என்ன பெரிய வேலையா? அதெல்லாம் நான் ரெடி பண்ணிடுவேன்.
நீ அங்கே போய் உட்காரு, காஃபி கொண்டு வந்து தரேன்.
ம் ஓகே, thank you.
Welcome.
மாப்பிள்ளை, உன்னை சமைக்க உட்காரதாண்டி என்னோட பிளானு. நீயே வந்து வலையில சிக்கிட்ட. இனி எப்படி வெளியே போறேன்னு பார்க்கறேன். எப்படி உன்னை கவுக்குறேன்னு மட்டும் பாருடி. ஏன் தனியாக படிச்சுக்கிட்டேன் விட மாட்டேன்டி. அத்தை சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணுறேன்.
போ காவியா, அங்கே போய் உட்காரு.
ஆ சரி ரம்யா.
இந்த வானதியை ஜெயிலேருந்து எடுக்கணுமான்னு தான் இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டில் வேற அம்மாவும் கேட்டுகிட்டே இருக்காங்க. பத்தாததுக்கு ரகுவோட பொண்டாட்டி கூட சொல்றா. சரி போய் என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஏன் சார், இன்னும் எவ்வளோ நாள் சார் இந்த அம்மாவை இங்கே வச்சிருக்கிறது? தாட்டி விட்டா நமக்கு ஒரு தலைவலி குறையும்ல. எப்படி சார் சமாளிக்க போகிறோம் அப்புறம்?
நான் என்ன பண்றது ரீதா, நான் என்ன தட்டு விட மாட்டேன்னு சொல்றேன். அவங்க வீட்டுல இருந்து யாருமே வர மாட்டேங்கிறாங்க. நாம என்ன பண்றது சொல்லு.
என்னதான் இருந்தாலும் எவ்வளோ நாள் தான் நம்ம இங்கே வச்சு பார்த்துட்டு இருக்கிறது சார். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. பார்க்க போனால் இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க நமக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை.
ஆமாண்டா, திருட மேலதான் ஆக்ஷன் எடுக்கணும். இந்த பொம்பளை திமிரு பிடிச்சதா இருக்கு, அதனால தான் கூப்பிட்டு வந்தேன். வந்து பார்த்தா 3 நாள் ஆச்சு, இன்னும் வீட்டுல இருந்து யாரும் வரல. அப்ப இந்த பொம்பளை என்ன ஆட்டம் ஆடி இருக்குன்னு பாரு.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். இந்த பொம்பளை நமக்கிட்டே இந்த வாயாடுது, அப்புறம் அவங்கக்கிட்ட மட்டும் என்ன சும்மாவா இருக்கும்?
என்னது இது, நம்ம வீட்டிலேருந்து யாருமே வர மாட்டேங்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் தான் அந்த ஜெயிலே கிடக்குது? வந்துட்டு போனவங்க யாருமே நம்மளை கண்டுக்கவும் மாட்டேங்கிறாங்க. காவியா நான் எப்படியாவது ஜெயிலேருந்து வெளியே எடுக்கிறேன்னு சொன்னா, ஆனால் அவளுமே மறுபடியும் வரவே இல்லை. என்ன பண்ணுறாங்களோ ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ரகு வேற கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்கிறாங்க. இனி வீட்டுக்கு போனாதான் அவன் கதை என்னன்னு பார்க்கணும். எத்தனை பிரச்சனை இருக்குது வீட்டில். இங்கே உட்காந்துருந்தா நல்லாவா இருக்குது இது?
Excuse me sir. அடடே வாங்க வாங்க, நான் உங்களை தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
என்னங்க நீங்களாவது வந்தீங்களே, என்னை பார்க்கணும்னு உங்களுக்காவது தோணியிருக்கேன். எனக்கு இதுவே போதுங்க, இதுவே போதும்.
சார் தப்பா எடுத்துக்காதீங்க, என்னோட ஒய்ஃபை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன். ஏதாவது ஃபார்மாலிட்டி இருந்தா சொல்லுங்க சார். சரி வாங்க சார். ஆ ஓகே சார், நான் என் ஒய்ஃபு கிட்ட 2 வார்த்தை பேசிட்டு வந்துடுறேன்.
ஏன் சார், அதுதான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் என்ன, வீட்டுக்கு போயே பேசிக்கங்களேன்.
ரீதா விடு, நீங்கள் போங்க சார். Thank you sir. Vanathi எப்படி இருக்க வானதி?
ஏதோ இருக்காங்க. ஏங்க என்னை ஜெயிலேருந்து வெளியே எடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அதனால தான் யாருமே வந்து பார்க்கலையா? ஏங்க?
நீ பண்ணி வச்ச கார் எப்படி? அதனால தான் இத்தனை நாள் வராம இருந்தேன். சரி என்ன பண்றது, 1000 நாள் கட்டின பொண்டாட்டியை போயிட்டு அந்த பாவத்துக்கோசரம் தான் வந்தேன்.
என்னங்க நான் எந்த தப்புமே பண்ணல. சரி இருந்தாலும் சுபுக்கிட்ட நான் நடந்துக்கிட்ட தப்பு தான், அதுக்கான தண்டனை நான் அனுபவிச்சிட்டேன். தயவு செஞ்சு என்னை வெளியே எடுங்க. உங்கள் காலில் வேணாலும் விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சரி சரி, அதுக்கு தானே வந்திருக்கேன். இங்கே பாருடி, ரகுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் ஆசைப்பட்ட பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அதனால வீட்டுக்கு வந்து எந்த அழிச்சட்டையும் பண்ணாம இருக்கணும், புரிஞ்சுதா?
தெரியுங்க, காவியா சொன்னா. நான் நல்லபடியாக நடந்துக்குவேன், என்ன நம்புங்க. தயவு செஞ்சு என்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, இங்கே என்னால் இருக்க முடியல.
சரி சரி, சார்கிட்ட பேசியிருக்கேன், போலாம் இரு.
ஆ சரிங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், என்ன ஃபார்மாலிட்டிஸ் சொன்னீங்கன்னா நான் கூட்டிட்டு போயிடுவேன். நோ நீட், அவங்களுக்கு எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் இல்லை. ஜஸ்ட் ஒரு சைன் மட்டும் போட்டு நீங்கள் கூட்டிட்டு போங்க. ஆ சரிங்க சார்.
இந்த பொம்பளை வீட்டுக்கு போய் என்ன பாடுபடுத்த போறாலும் புதுசாக வந்த மருமகளை. எல்லாம் அந்த பிள்ளையோட தலையெழுத்து, நம்ம என்ன பண்ண முடியும்?
ரீதா கேட்டை ஓப்பன் பண்ணு.
ஆ சரிங்க சார்.
சரி சார், நாங்கள் கிளம்புறோம். ஆ போயிட்டு வாங்க சார்.
ஏம்மா இனிமேலாவது பார்த்து ஒழுங்கா நடந்துக்கோ, புரிஞ்சுதா?
ஆ சரிங்க மேடம், நான் வரேன் சார்.
வரேன்னு சொல்லாதீங்க, இது போலீஸ் ஸ்டேஷன் தானே, போறேன்னு சொல்லுங்க.
ஏம்மா மறுபடியும் இங்கே வரணும்னு நினைப்பீங்க?
ஐயோ இல்லைம்மா, நான் போகிறேன்.
சரி சார், கிளம்புறோம். ஆ okay sir.
Good morning madam.
Good morning madam. Good morning தான். ஹாய் பிரியா, இன்னைக்கு வந்தாச்சு போல.
Yes ma'am. நீங்கள் எப்படி மேம் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா? உடம்பு இப்போ ஓகே தானே?
ஆ ஓகே மேம், நல்லா தான் இருக்கேன். அதனால தான் காலேஜுக்கு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் மேம். இவ தான் சொன்ன பேச்சு கேட்காம வந்துட்டா மேம். ஆனால் ஓகேன்னு தான் சொல்கிறான்.
உடம்பு நல்லா க்யூர் ஆனங்காட்டி வந்திருக்கலாம்ல பிரியா, அதுக்குள்ளே எதுக்கு அவசரப்பட்டு வந்த?
இல்லை மேம், ஆல்ரெடி நிறையா கிளாஸ் கட் ஆயிடுச்சு. அதெல்லாம் நான் இனி பிக்கப் பண்ணணும்ல மேம், அதனால தான் வந்துட்டேன் மேம். இவ சும்மாவே படிப்பாளி, அப்புறம் இப்போ மட்டும் என்ன சொல்ல வேணும், அதனாலே வந்திருப்பா மேம்.
சரி ஓகேடா, இன்னைக்கு ஐடி பற்றி பார்க்கலாம்.
ஏன் மேம் நீங்கள் ஐடி நீங்கள் எடுக்கிறீங்க?
இல்லைடா, என்னையே ஐடியும் கண்டினியூ பண்ண சொல்லிட்டாங்க, அதனால நான் தான் கிளாஸ் எடுப்பேன்.
Super ma'am.
சரி ஓகே, இல்லை கிளாஸை கவனிங்க. IT definition mean information technology. அதாவது உங்களுக்கு இதுவே ஆன்சர் இருக்குது. இன்ஃபர்மேஷன்னா என்ன? ஒரு தகவல்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா யூசஸ் ஆஃப் கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் எப்படி நம்மலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது, எது எதுக்காகலாம் நம்ம கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறோம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது பேஸில் தான் வரும். அது மட்டும் இல்லை, டேட்டாவை ஸ்டோர் பண்ணவும் ரிட்ரைவ் பண்ணவும் நம்ம இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்கள் எல்லாத்துக்கும் புரியுதா இல்லையா? ஆ புரியுது மேம். இதுலேயே நிறைய டீட்டெயிலாம் நம்ம பார்க்கலாம் இனி வரை கிளாஸில், ஓகேவா?
Sure ma'am.
Information technology எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னா, டேட்டாவை ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு அண்ட் டேட்டாவை முக்கியமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நமக்கு என்ன தகவல்கள் ஒன்று முக்கியம்.
Yes ma'am. Ma'am நீங்கள் இந்த கிளாஸ் கூட சூப்பராக எடுக்கிறீங்க மேம். பேசாமல் நீங்கள் இதே கண்டினியூ பண்ணுங்க மேம்.
ம் ஓகேடா, மேம் வர வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணுறேன், ஓகேவா?
ஆ okay ma'am.
அடடே, இன்னைக்கு வயக்காட்டுக்கு தண்ணி பச்சனை நினச்சிட்டு இருந்தேன், மறந்தே போயிட்டேனே. சரி சீக்கிரமா வெட்டி விட்டோம்னா தான் தண்ணி பூரா வயலுக்கு பாயும். நம்மளே இந்த வேலையை பார்ப்போம். இந்த சிம்பு பையன் எங்கே தான் போனான்னு தெரியல, வேலைக்கே வரதில்லை.
அண்ணே சுப்பிரமணி அண்ணே.
எங்க இருந்துடா சத்தம் வருது? டேய் சிம்பு, வாடா தண்டி.
அண்ணே அண்ணே திட்டாதீங்க அண்ணே, வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்தது.
முதல்ல நீ இந்த பக்கம் வா.
இருங்க நான் வரேன்.
டேய் தண்ணிக்குள்ள விழுந்து வந்துடாதடா, இந்த பக்கம் வாடா.
அண்ணே அண்ணே திட்ட மாட்டேன்னு சொல்லுங்கண்ணே, உங்க பக்கத்துல வரவே பயமா இருக்கு.
ரொம்ப தாண்டா பயப்படுறேன், திட்ட மாட்டேவா?
ம் சரிங்க அண்ணே. அண்ணே வீட்டில் வேலை இருந்ததுண்ணே, அதனாலதான் வேலைக்கு வர முடியல, மன்னிச்சிருங்கண்ணே.
டேய் திட்டுறதெல்லாம் இருக்கட்டும், தயவு செஞ்சு முகத்தை இப்படி வைக்காத, எனக்கு சிரிப்பா இருக்கு.
இல்லைண்ணே, நீங்க திட்டுவீங்க உங்க பயத்துல தான் இப்படி ஆயிட்டேன்.
அதான் சொல்லிட்டல திட்ட மாட்டேன்னு.
ம் சரிங்கண்ணே. அண்ணே எங்க அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கேண்ணே, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் வச்சிருவோம்.
ஏய் சிம்பு, என்னடா சொல்ற? ஆமா உங்க அப்பா இல்ல உங்க அம்மா மட்டும்தானே இருக்காங்கன்னு சொன்னேன்.
ஆமாண்ணே, அக்கா 3வது வருஷம் படிக்கிறா. அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளைனா பார்த்தாச்சுனே, வந்து பூ வச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ அப்படியாடா, சரி. உங்கள் அம்மா ஒருத்தங்க தான் இருக்காங்கங்கிற, என்ன பண்ணுறது, பொட்ட பிள்ளைய கரையேற்றி தானே ஆகணும்.
ம் ஆமாண்ணே, அதனால தான் மாப்பிள்ளை பார்த்து பூ வச்சுட்டு போயிட்டாங்க. கூடி சீக்கிரம் கல்யாணம் வைப்போம், கண்டிப்பாக வரணும்ண்ணே.
ம் ம் வரேன் வரேன், வராமையா.
அண்ணே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
என்னடா சிம்பு, சொல்லுடா.
அண்ணே, அது வந்து பணம் கொஞ்சம் தேவைப்படுதுண்ணே.
இல்லை சிம்பு, அங்கே சுற்றி இங்கே சுற்றி பணத்தை கட்டி போகிற அப்படி தானே?
இல்லைண்ணே, கல்யாணம் இல்லைன்னா கேட்க மாட்டேன். என்ன பண்ணுறதுண்ணே, நான் ஒரு பையன், நான் ஏதாவது பண்ணணும்ல, அதனால தான் கேட்குறேன்.
அப்படியா? எப்படி தேவைப்படுது? ஒரு 10,000 ஒரு 20,000 போதுமாடா?
அண்ணா, ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்களே, 1 லட்சமாவது இருந்தால் தானே பரவாயில்ல.
ஏ சிம்பு, 1 லட்சத்துக்கு நான் எங்கே போகிறது? நான் என் பிள்ளைக்கு பணம் இல்லாமல் ஃபீஸ் கட்ட யார் யாரோ கையில் கையில் வந்து பணத்தை கட்டியிருக்கேன். 1 லட்சம்லாம் அதிகம்டா, அதெல்லாம் ஆகாது.
அண்ணா, நீங்கள் மனசு வச்சா முடியும்ண்ணே, கண்டிப்பாக கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கண்ணே.
சரிடா சிம்பு, யோசிச்சுட்டு சொல்கிறேன், இப்போதைக்கு எதுவும் இல்லை.
அண்ணா, யோசிச்சு கொஞ்சம் பொறுமையாக பார்த்து சொல்லுங்கண்ணே, உங்களை தான் நம்பியிருக்கேன்.
சரி பார்க்கலாம்டா, நீ இந்த வயக்காட்டுக்கு தண்ணி திருப்பிடு போ.
ஆ சரிங்கண்ணே, நான் பார்த்துக்கிறேன். இனிமேல் வேலைக்கு கரெக்டாக வந்துடுவேண்ணே.
பணம் வேணும்னே எல்லாம் கரெக்டாக வருது அப்படி தானே?
என்னண்ணே, நான் மற்றவங்களாட்டம் நினச்சிட்டீங்களே.
சரி சரி, ஒன்றும் சொல்லல, போ போ, போய் வேலையை பாரு, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்கண்ணே. எப்படியாச்சும் இந்த அண்ணா பணம் கொடுத்தாருன்னா ஒரு பவுனை எடுக்க முடியும். எடுத்து எங்கள் அக்காவுக்கு என் முறையை செஞ்சு விட்ருவேன். பார்க்கலாம் இவர் என்ன பண்ணுறாருன்னு. கடவுளே, நீ தான் கருணை காட்டணும். சரி, போய் தண்ணி பாய்க்கிற வேலையை பார்ப்போம்.